இப்ப வந்து இன்னைக்கு நம்ம பாடப்பகுதியில, அதாவது ஆன்லைன் வகுப்புல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஆனா ரொம்ப சின்னதுதான். சரியா? பாத்துடலாமா? முக்கிய நாடுகளோட தேசிய விளையாட்டு. நம்ம எல்லா நாட்டோடதும் பார்க்கல, முக்கிய நாடுகளோட தேசிய விளையாட்டு பார்க்க போறோம். எழுதிக்கோங்க, தேசிய விளையாட்டுகள். சரியா? எழுதிக்கிட்டீங்களா? முக்கிய நாடுகளோட தேசிய விளையாட்டுகள். சரியா? என்னால என்ன முடியுமோ அந்த அளவு உங்களுக்கு நான் நடத்துறேன். சரியா? இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் நாடு நம்ம பார்க்க போறது ஆஸ்திரேலியா. சரியா? ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவுக்கு எது வந்து தேசிய விளையாட்டு அப்படின்னா கிரிக்கெட். ஆஸ்திரேலியாவுக்கு எது தேசிய விளையாட்டு? கிரிக்கெட். ஆஸ்திரேலியாவுக்கு தேசிய விளையாட்டு எது? கிரிக்கெட். எழுதிக்கிட்டீங்களா? அடுத்து பாருங்க, பிரேசில். பிரேசில் இதெல்லாம் கேட்டது. சரியா? நான் முக்கியமானது மட்டும் தான் கொண்டு வந்திருக்கேன். சோ பிரேசில் அப்படின்னு பார்த்தோம்னா கால்பந்து. பிரேசிலுக்கு தேசிய விளையாட்டு எது? கால்பந்து. பிரேசில்னா கால்பந்து. எழுதி எழுதிக்கோங்க, ஒரு சின்ன ஹைஃபன் போட்டு எழுதிக்கோங்க. பிரேசில் கால்பந்து, பிரேசில் கால்பந்து. அடுத்து பார்ப்போம் கனடா. சரியா? கனடாவோட விளையாட்டு அப்படின்னு பார்த்தோம்னா ஹாக்கி. கனடாவோட விளையாட்டு எது? ஹாக்கி. இன்னொரு ஒரு இதுக்கு ஹாக்கி வரும். எந்த நாட்டுக்கு? இன்னும் ரெண்டு நாட்டுக்கு ஹாக்கி வரும், தெரியுமா? இப்ப நான் சொல்றேன், எழுதிக்கோங்க. ஹாக்கி அப்படின்னு தலைப்பு போட்டுக்கிட்டோம் போட்டுக்கிட்டோம்னா போட்டுக்கோங்க, இல்ல நான் சொல்ற நாடுகளை சைட் பை சைடா எழுதிக்கோங்க. ஹாக்கி அப்படிங்கிறது கனடாவுக்கு வரும், இந்தியாவுக்கு வரும். இந்தியாவுக்கு ஹாக்கி தான். அதுக்கடுத்து வந்து பாகிஸ்தான், பாகிஸ்தானுக்கும் ஹாக்கி தான். ஸோ கனடா, இந்தியா, பாகிஸ்தான் மூணு நாட்டுக்குமே தேசிய விளையாட்டு அப்படின்னு பார்த்தோம்னா ஹாக்கி தான். கனடா, இந்தியா, பாகிஸ்தான் மூன்று நாடுகளுக்கும் தேசிய விளையாட்டு எது? ஹாக்கி. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆஹ் இந்தியால எது விளையாட்டு அப்படின்னு கேட்டாலும் ஹாக்கி தான், பாகிஸ்தான்னாலும் ஹாக்கி தான், கனடானாலும் ஹாக்கி தான். ஓகே, முடிஞ்சு போச்சா? அடுத்து பாருங்க, சைனா. சைனா சைனாக்கு எது வந்து தேசிய விளையாட்டு அப்படின்னு பார்த்தோம்னா டேபிள் டென்னிஸ். டேபிள் டென்னிஸ்ன்னு சொல்லுவோம்ல, சோ அதுதான் வந்து சைனாவுக்கு தேசிய விளையாட்டு. எழுதிக்கோங்க, சைனாவுக்கு தேசிய விளையாட்டு எது அப்படின்னு பார்த்தோம்னா டேபிள் டென்னிஸ். டேபிள் டென்னிஸ் வந்து சைனாவுக்கு தேசிய விளையாட்டு. அடுத்து பாருங்க, இங்கிலாந்து. எழுதிக்கோங்க, இங்கிலாந்து. இங்கிலாந்து சரியா? இங்கிலாந்துக்கு தேசிய விளையாட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கிரிக்கெட். இங்கிலாந்துக்கு தேசிய விளையாட்டு எது? கிரிக்கெட். நம்ம கிரிக்கெட் அதிகமா விரும்பி பார்க்கிறோம்ல, சோ அது எந்த நாட்டோட தேசிய விளையாட்டு? இங்கிலாந்து. இங்கிலாந்துக்கு தேசிய விளையாட்டு எது? கிரிக்கெட். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் பார்த்த ஆஸ்திரேலியாவுக்கும் தேசிய விளையாட்டு கிரிக்கெட் தான். அப்ப இங்கிலாந்து ஆஸ்திரேலியா ரெண்டு நாட்டுக்குமே தேசிய விளையாட்டு எது? கிரிக்கெட். இங்கிலாந்து ஆஸ்திரேலியா ரெண்டு நாட்டுக்குமே தேசிய விளையாட்டு எது? கிரிக்கெட். அடுத்து பாருங்க ஜப்பான். ஜப்பான் ஜப்பான் அப்படிங்கிறதுக்கு ஜாலே வரும் ஜூடோ. ஜூடோ தான் தேசிய விளையாட்டு. ஜப்பான் அப்படிங்கிறதுக்கு ஜாலே வரும் ஜூடோ. சரியா? ஜூடோ தான் ஜப்பானுடைய தேசிய விளையாட்டு. ஜா ஜா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அடுத்து போவோமா? அடுத்து மலேசியா. மலேசியா. சரியா? மலேசியாவுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா தேசிய விளையாட்டு எது? மலேசியாவுக்கு தேசிய விளையாட்டு பேட்மிண்டன். எது? பேட்மிண்டன். இதான் மலேசியாவுக்கு தேசிய விளையாட்டு. அப்ப மலேசியாவுக்கு தேசிய விளையாட்டு எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா பேட்மிண்டன். ஞாபகம் வச்சுக்கோங்க, மலேசியாவுக்கு தேசிய விளையாட்டு எது? பேட்மிண்டன். அடுத்து அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பாகிஸ்தான் நம்ம பார்த்துட்டோம். ஓகே, ஹாக்கி எல்லாமே பார்த்துட்டோம், கிரிக்கெட் எல்லாமே பார்த்துட்டோம். அடுத்து பாருங்க, ஆஹ் கால்பந்து. கால்பந்து ஃபர்ஸ்ட் இதுக்கு ஒண்ணு பார்த்தோம்ல, ஆமா ஞாபகம் இருக்கு எனக்கு. கால்பந்து வந்து ஃபர்ஸ்ட் வந்து பிரேசில் பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? பிரேசில் தான் கால்பந்துக்கு. சரியா? அதே மாதிரி இன்னொரு நாடும் இருக்கு கால்பந்துக்கு, அது என்னன்னா ஸ்காட்லாந்து. அப்ப ஸ்காட்லாந்து அதுக்கப்புறம் பிரேசில் ரெண்டுக்குமே எது தேசிய விளையாட்டு? கால்பந்து. சரியா? ஸ்காட்லாந்து அதுக்கப்புறம் வந்து பிரேசில் ரெண்டுக்குமே வந்து தேசிய விளையாட்டு எது? ஸ்காட்லாந்து. சாரி, ஸ்காட்லாந்து பிரேசில் ரெண்டுக்குமே தேசிய விளையாட்டு எது? கால்பந்து. சரியா? கால்பந்து அதாவது ஃபுட்பால். சரியா? ரெண்டுக்குமே ஃபுட்பால் தான். அடுத்து பார்ப்போமா? அடுத்து ஸ்பெயின். ஸ்பெயினை வந்து உங்களால மறக்கவே முடியாது, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸ்பெயினுக்கு வந்து எருது எருது சண்டை தான் தேசிய விளையாட்டு. ஸ்பெயினுக்கு எது தேசிய விளையாட்டு? எருது சண்டை. சரியா? எருது சண்டை தான் ஸ்பெயினுக்கு தேசிய விளையாட்டு. ஸ்பெயின் அப்படிங்கிறதுக்கு தேசிய விளையாட்டு அப்படிங்கிறது எருது சண்டை. சரியா? The last one அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரஷ்யா. ரஷ்யா ரஷ்யாவுக்கு ரெண்டு இருக்குங்க. ஒண்ணு வந்து செஸ், அதனால இதை கடைசியா சொல்றேன். ஆஹ் ரெண்டாவது கால்பந்து, ஃபுட்பால். சரியா? அப்ப ரஷ்யா அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு தேசிய விளையாட்டு அப்படிங்கிறது எது? ஒண்ணு செஸ். சரியா? இன்னொன்னு கால்பந்து. சோ ரெண்டுமே ரஷ்யாவுக்கு தேசிய விளையாட்டா இருக்கு. அப்ப ரஷ்யா அப்படிங்கிறதுக்கு மட்டும்.